கடாரத்தரசன் அத்தியாயம் நாற்பத்து ஒன்று. விடியல் தந்த வேந்தன். நாட்கள் கடந்தன. மித்ராவை தொலைத்த அன்று பிக்குவின் சொல் பேச்சை கேட்காமல் வெறி பிடித்தவன் போல அந்த காட்டுக்குள் மீண்டும் தானே சென்று தேடி தேடி களைத்து திரும்பிய சமயம் இளவரசி கங்கபுத்ரி விழித்திருந்தாள். விவரமும் அறிந்திருந்தாள். அவனிடம் என்ன சொல்வது என்று புரியாமல் கண்களில் நீரை தேக்கி அமர்ந்திருந்தவளை பார்த்து ஒரு பரிதாப புன்னகை உதிர்த்தான் நித்திலன். நலமா இளவரசி? ஆமோதிப்பாய் தலையசைத்தாள். உண்மையில் தன் நிலையை விட அவளது நிலை மிகவும் மோசம். கழிவிறக்கத்தால் துடித்து கொண்டிருப்பாள் என்பதை உணர்ந்தே இருந்தான் நித்திலன். அப்படி ஒன்றும் ஒரேடியாக அப்படி சொல்ல முடியாது இளவரசி. ம், அவள் புத்திசாலி. ஏதாவது ஏதாவது வழி கண்டுபிடித்து எப்படியாவது தப்பி இருப்பாள். ம். அவள் மௌனமாய் அழவும் வேறு பேச தெரியாமல் அவன் வெளியேறினான். சில பல காரணங்களால் அவர்கள் மேலும் சில நாட்கள் அங்கேயே தங்கிவிட நேர்ந்தது. அந்த சில நாட்களும் தோன்றிய வேளையில் அது அகால வேளை என்றால் கூட காட்டுக்குள் சென்று மித்ராவை தேடும் முட்டாள்தனத்தை நித்திலன் விடவே இல்லை. ஒரு முறை வழி தவறி ஒரு கரடுக்குள் விழுந்து மூர்ச்சையாகி கிடந்தவனை மலைக்குடி மக்கள்தான் இழுத்து வந்து போட்டனர். மூர்ச்சை தெளிந்ததும் பிக்கு அவனை சரியாக கடிந்து கொண்டார். அதன் பிறகே தன் தவறின் கனமும் பின்னோடு இளவரசியின் முகமும் கடமையை நினைவுறுத்து ஓரளவு தன்னிலை உணர்ந்திருந்தான். நான்காம் நாள் மாலை பிக்குவுக்கு ஏதோ செய்தி வரவும் உடனே புறப்பட ஆயத்தம் செய்து களம் செல்ல படகில் ஏறத் தொடங்கினர். களம் புறப்படும் வரை நித்திலனோடு கரையில் நின்று உரையாடி கொண்டிருந்தாள் இளவரசி. இதில் எல்லா தவறும் என்னுடையதுதான் குமாரரே. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை தேவி. இல்லை குமாரரே, என்னை போன்ற ஒரு துர்பாகியசாலியை நீங்கள் பார்த்திருக்கவே முடியாது. பெற்ற பொழுதிலேயே அன்னையை இழந்தேன். பெண்ணான பிறகு தந்தையை தொலைத்தேன். பிறகு பிறந்த பொன்னாட்டையும் தொலைத்து என் அரண்மனையில் எனது அறையிலேயே ஏதுமில்லாத அடிமையாய் நிர்கதியாய் நின்றேன். எனக்கென்று இருந்த ஒரு நட்பும் என்னவானது என்றே தெரியாத நிலையில் தொடர்ந்து வருவது நிழலா இருளா அன்றி என் உயிர் குடிக்கும் பகையா என்று புரியாமல் பயந்த சமயம் கூட தனிமையில்தான் உழன்றேன். தப்பி பிழைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொண்டேன். என் பூர்வ பலனோ என்னவோ இவருடனான தொடர்பு. தாராதேவியின் மூலம் அதை மீண்டும் துவங்கி அது வலுப்பெற்ற பின்னரே நெஞ்சம் கொஞ்சம் குளிர்ந்தது. இனி வசந்தம் என்றே நம்பினேன். நீங்கள் வந்தபோது என் வாழ்வின் புதிய பகுதிக்கு அழைத்து செல்லும் புரவி நீரே என்று நம்பினேன். என் துர்பாக்கியம் என்னை விட்டு தொலைந்து விட்டது என்றே முடிவு கட்டிவிட்டேன். ஆனால் அது என்னை விட்டு மித்ராவை பிடித்து கொண்டது என்பதை அறியாமல் போனேனே. ஐயோ மித்ரா! அவளது கள்ளமில்லா சிரிப்பும் பிள்ளை கோபமும் வேடிக்கை பேச்சும் இனி கேட்பேனோ?
உள்ளம் பதைக்கும் அந்த தருணத்தில் கொஞ்சமும் யோசியாமல் எனக்கு முன்பு வந்து வீழ்ந்தாளே. அப்போது அவள் கண்கள், குமாரரே, அதில்தான் எத்தனை துணிவு, பிரகாசம்! காலனையும் எதிர்த்து எள்ளி நகையாடும் கவினொளி பொதிந்த அந்த கண்கள், அது என் நெஞ்சுக்கூட்டுக்குள் எப்போதுமே நிற்குமே. முதன் முதலாய் அவளது விரல் பற்றி அந்த கார் இருளில் காட்டுக்குள் நடக்கையில் உயிர் தோழமை அமைவதற்கு ஒரு நொடி போதும் என்ற உண்மையை உணர்ந்தேனே. அவளின் அருகாமை வேண்டிய பிழையா? போதும் தேவி, போதும், வேண்டாம், இனி இந்த பேச்சு வேண்டாம். நான் மறக்க முயற்சிக்கிறேன். முடியுமா குமாரரே? என் கடமை முடியும் மட்டிலுமாவது முடிந்தே தீர வேண்டும் இளவரசி. மறந்தே ஆக வேண்டும். நீங்களும் அழாதீர்கள். உங்கள் கண்ணில் கண்ணீரை கண்டால் எனக்கு வலிக்கிறது. உங்கள் வாழ்வு நலமானதே பெரிய மகிழ்ச்சி. அதற்காகவே மித்ராவும் அத்தனை பாடுபட்டாள். நீங்கள் அழுவதை மித்ராவும் விரும்ப மாட்டாள். அதனால் இனி தயவு செய்து இந்த கண்களை கண்ணீருக்கு இரையாக்காதீர்கள். நான் உங்களிடம் வேறு கேட்க வேண்டும். இந்த பிக்கு இவரை எந்த அளவுக்கு நம்பலாம்? நம்பி நீங்கள் போவது? இளவரசியின் முகத்தில் சற்று முன்பு காணப்பட்ட சோகத்தில் ஊடுபாவாய் ஒரு பிரகாசம் தோன்றியது. அதோடு கொஞ்சமாக நாணமும் சேர்ந்து கொண்டது. ஏதேது, பிக்குவை பற்றி பேசினால் முகம் சிவப்பதா? திடுக்கிட்டவன் அதை காட்டாமல் அவளை பார்த்தபடி பதிலுக்காக காத்து கொண்டிருந்தான். இனி என்னை பற்றி நீங்கள் கவலை கொள்ளவே தேவையில்லை குமாரரே. அங்கே சென்றதும் அவர் பார்த்து கொள்வார். சோகத்திலும் ஒரு நிம்மதி சுடர்விட்டது அந்த பளிங்கு முகத்தில். சில நாட்களே பழகினாலும் உடன் பிறந்தவள் போல மனதில் பாசத்தை விதைத்து விட்டாள் இளவரசி. கங்கா! பிக்குவின் குரலில் முகமெல்லாம் மலர அவள் திரும்பி செல்லவும் நித்திலன் மனம் வலித்தது. மித்ரா என்று அவன் அழைக்கும் போதெல்லாம் இப்படித்தானே அவளது முகமும் ஒளிர்ந்திருக்கும். எண்ணம் போன திக்கில் பிரமித்தான். அவன் மித்ராவை அழைப்பதும் அந்த பிக்கு இளவரசியை அழைப்பதும் ஒன்றா? என்ன நித்திலங்குமரா, சிந்தனையெல்லாம் பலமாக இருக்கிறது. எங்களுடன் விகாரைக்கு வந்துவிடலாம் என்ற எண்ணமா? குதூகலமாக பேசியபடி அவன் அருகில் வந்து நின்றார் பிக்கு. கணத்துக்கு ஒரு உணர்ச்சியை வெளிக்காட்டிய அந்த முகத்தை பார்ப்பதே ஒரு நாடகம் காணும் சுவாரஸ்யத்தை தனக்கு அளிப்பது கண்டு வியப்பாயிருந்தது நித்திலனுக்கு. அது வாழ்க்கையை எந்த நோக்கில் பார்த்தாலும் ரசித்து மட்டுமே பார்க்க தெரிந்த ஒரு ரசிகனின் முகம். அந்த கண்களில் சதா ஒரு மகிழ்ச்சி, ஒரு தேடல், ஒரு ரசனை இருந்தது. இது எப்படி ஒரு பிக்குவுக்கு சரியாக வரும்? இந்த கேள்வி எதற்கு? நீங்கள் விகாரைக்குத்தான் போகிறீர்கள் என்று நான் நம்புவதற்கா? வியப்பின் குறியாய் புருவம் சிறிது ஏறி இறங்கினாலும் மீண்டும் ஒரு ஒளி புன்னகையை வீசியபடி கேட்டார். ஏன், அதை நம்புவதில் என்ன அத்தனை கஷ்டம்? நீங்கள் எப்படியோ இளவரசியை என்ன செய்வதாய் உத்தேசம்? அதைவிட உங்கள் விகாரைக்கு வந்து நரோத்தமர் என்ன செய்வார்? வேதம் ஓதுவாரோ? நித்திலனின் பதிலால் ஆனந்தம் மேலோங்க பிக்கு உரக்க சிரித்தார். கேட்பவர் மனதை பரவசத்தில் ஆழ்த்தும் நகைப்பு, பார்ப்பவரை சேர்ந்து நகைக்க தூண்டும் நகைப்பு.
சமயங்கள் எல்லாம் மனிதனின் நல்வாழ்வுக்கு உதவத்தானே நித்திலா. பாதைகள் பல பல ஆனாலும் சென்று சேரும் இடம் ஒன்று என்பது புரிந்துவிட்டால் வழி சாலைகளில் பார்த்து கொண்டாலும் ஒரு புன்னகை செய்வதில் என்ன தவறு? அதெல்லாம் போகட்டும், இப்போது நீ என்ன செய்ய போகிறாய்? நான் களத்தளம் சென்று நாகவெளிக்கு களம் பிடிப்பேன். நீங்கள்? நாங்கள் கடல் தாண்டி சாவகம் செல்ல போகிறோம். சாவகத்துக்கா? சாவகத்தில் எங்கே? ஏன் கேட்கிறாய் நித்திலா? ஏன் சொல்ல மாட்டீர்களா? இத்தனைக்கு பிறகும் உன்னிடம் சொல்ல மாட்டேன் என்றா நினைத்தாய்? உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கிறது நித்திலா. குழப்பங்கள் தீர்ந்த பிறகு நல்ல நிலையில் நீ என்னை காண வர வேண்டும். கொஞ்சமும் சங்கோஜம் இல்லாமல் அவனை அருகில் இழுத்து தோளோடு தழுவிக்கொண்டார். இளவரசர் ராஜாதிராஜர் இது போல சொன்னது நினைவுக்கு வந்தது. மீண்டும் அவனது ஐயம் அதிகரித்தது. பிக்குகளுக்கு எப்போதுமே நல்ல நிலைதானே, பின் என்ன தனியாக நல்ல நிலையில் என்று சொல்கிறீர்கள்? என்னவோ நீர் ஒரு முறை கூட பிக்குவை போலவே பேச மாட்டேன் என்கிறீரே. பிறகு எப்படி பேசுகிறேனாம்? ஏதோ நாடாளும் அரசரை போல. ஓரக்கண்ணில் அவரது முகத்தை பார்த்தபடி சொன்னான் நித்திலன். இடி இடி என அவர் சிரித்தார். அவர் சிரிப்பில் தூரத்தில் நின்று கொண்டிருந்த நரோத்தமர் கூட ஓடி வந்தார். என்ன ஆயிற்று பிரபு? பாருங்கள், ஒரு வைணவ பெரியவர் ஒரு பௌத்த பிக்குவை பார்த்து பிரபு என்று அழைத்தால் நான் என்னவென்று நினைப்பது என்றான் நித்திலன். இந்த பிக்குவை அவர் சாட்சாத் பெருமாளாகவே காண்கிறார் என்று அர்த்தம். என்ன குமரா, அதுதானே சன்மார்க்க சித்தாந்தம்? ஹம், இந்த கதையெல்லாம் ஆகாது. சரி போகட்டும், நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்று நான் தெரிந்து கொள்ளலாம் அல்லவா? சாவகத்தில் உள்ள பெரும்புதூர் விகாரியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாயா? அதை எப்படி தெரியாமல் போகும்? சிவனுக்கு ராஜராஜ உடையார் எழுப்பிய ராஜேஸ்வரம் போல பௌத்த சமயத்தின் அடிப்படையான மூன்று நிலை மேன்மைகளை உணர்த்தும் விதமான பெரும் விகாரைதானே அது. நிரம்ப கேள்விப்பட்டிருக்கிறேன். சமயம் கிடைத்தால் வந்து காண வேண்டும் என்றும் நினைத்து கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக வா நித்திலா, நான் உனக்காக காத்து கொண்டிருப்பேன். பிக்குவாகவா? விடமாட்டேன் என்கிறாயே, அது பழைய பூமி மாதரத்தில் தானே இருக்கிறது. அடடா, அது கூட உனக்கு தெரியுமா? பிக்குவின் முகத்தில் மகிழ்ச்சியோடு கூடவே வேறேதோ ஒரு உணர்ச்சி. அதை கண்டு கொள்ள முடியவில்லை நித்திலனால். அங்கா செல்ல போகிறீர்கள்? ஆம், இப்போதைக்கு அங்குதான். பின்னர் உங்களின் நிரந்தர வாசம் எதுவோ? கிழக்கு சாவகத்தில் ஒரு தேசம். பார்த்தீர்களா, மீண்டும் மீண்டும் நீங்கள் பிக்கு இல்லை என்பதை நிரூபிக்கிறீர்கள். எப்படி? ஒரு பிக்குவாக இருந்தால் என்ன சொல்லியிருப்பார்? எனக்கென்ன, எல்லா இடமும் இறைவனின் சன்னிதானம், விகாரைகள் எல்லாம் எனக்கு வீடுதானே என்று இது போல ஏதாவது சொல்லியிருப்பார். நீங்கள் சொல்வது இது என் தேசம், இங்கே நான் தான் அரசன் என்று சொல்வது போலல்லவா இருக்கிறது?
நரோத்தமரே, பேசாமல் இவனையும் நம்மோடு அழைத்து சென்று விடுவோமா? ஐயோ பிரபு, வேண்டவே வேண்டாம். பிறகு இதுதான் சாக்கென்று அதற்கொரு படை திரட்டி கொண்டு மாதரத்துக்கு வந்தாலும் வந்து விடுவார்கள் சோழர்கள். அனைவரும் சிரித்தனர். எப்படியும் எனக்கு பதில் இன்னும் கிடைக்கவில்லை. இளவரசி இங்கிருந்து எங்கே போகிறார்கள்? மாதரத்தின் வலிமை மிக்க கோட்டை ஒன்றின் பொன் மாடத்தில் பட்டத்து ராணியாய் கொலுவிருக்கப் போகிறார்கள். இதை அப்படியே நீ வல்லவரிடம் சொல்லலாம். சொல்வதென்ன, சொல்லாவிட்டாலும் அவருக்கே அது தெரியும். இதோ இந்த லட்சினை, இதையும் சாட்சிக்கு காட்டு. நித்திலனின் கையில் பொன் லட்சினை ஒன்றை தந்தார் அந்த பிக்கு. புதிதாக பறித்த மஞ்சள் பூ போல அத்தனை பிரகாசமாக இருந்தது. பிற உலோக கலப்பில்லாத சம்பூர்ண தங்கம். இது பொதுவாக அரசர்களுக்கோ இறை பொருள்களாகவோ தானே இருக்க முடியும். லட்சினையை நன்றாக பார்த்தான் நித்திலன். கம்பீரமாய் தலை தூக்கியபடி கருட முகம் பொறிக்கப்பட்டிருந்த அந்த லட்சினை அந்திவான சிவப்பில் சிறு சூரியனாக ஒளி வீசியது. இது ஒரு இது பிக்குவினது இல்லை குமரா, என்னை அப்படி பார்க்காதே. இது ஒரு மன்னன் தந்தது. இளவரசி போவதும் அவனது அரண்மனைக்குத்தான். இப்போது சந்தேகம் தீர்ந்ததா? இல்லை. விளங்கிற்று போ. அதற்கில்லை, மாதரம் சஞ்சய வம்சத்து ஆட்சியில் உள்ள நாடுதானே. பாலபுத்திரர் காலம் தொடங்கியே சஞ்சய வம்சத்துக்கும் சைலேந்திர வம்சம் ஆளும் ஸ்ரீ விஜயத்துக்கும் ஆகாதே. பின் எப்படி இளவரசி எதிரி நாட்டு மன்னனின் மாளிகையில்? அதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும் நித்திலா? நான் வெறும் நாடோடிப்பார். இந்த பெண் இருக்கிறாளே, பொல்லாத பெண்ணப்பா. தன்னை பாதுகாத்து அழைத்து செல்ல வேண்டும் என்று எங்கள் மன்னருக்கு செய்தி இல்லை இல்லை ஆணை ஒன்றை அனுப்பிவிட்டாள். அவரும் உடனே எங்கள் இருவரையும் கட்டி களத்தில் ஏற்றி அனுப்பிவிட்டார். இளவரசி ஏன் இங்கிருந்து எதிரி நாட்டினரான உங்கள் மன்னருக்கு செய்தி அனுப்ப வேண்டும்? அவளுக்கு உங்கள் மன்னரை எப்படி தெரியும்? அது யாருக்கு தெரியும்? கனவில் பார்த்து கொண்டார்களோ என்னவோ. கண்கள் ஒளிர சிரித்தவர் தொடர்ந்தார். எதிரி என்று முற்றிலும் ஒதுக்கிவிட முடியாது குமரா. ஸ்ரீ விஜயமும் மாதரமும் எதிரிகளாயினும் இளவரசியின் தந்தை சங்கிரமர் மீது தனிப்பட எப்போதும் எங்கள் மன்னருக்கு ஒரு மதிப்பு உண்டு. அது இந்த இளவரசிக்கும் தெரிந்திருக்க வேண்டும். அதனால்தான் வேறு யாரையும் நம்ப முடியாத இந்த தருணத்தில் எங்கள் மன்னரின் உதவி தேடியிருக்கிறாள் இந்த பெண். இதற்கு மேல் எனக்கு ஒன்றும் தெரியாது என்றவர் ஸ்ரீபுத்திரியை நோக்கி திரும்பி, கங்கா, உனக்கு சோழேந்திரரிடமிருந்து ஒரு பரிசு வந்திருக்கிறது பார் என்றார். பரிசா? சோழேந்திரனிடமிருந்தா? புருவம் சுருக்கிய கங்கபுத்திரிக்கு புன்னகையோடு ஒரு திசையை காட்டினார் பிக்கு. அங்கே கரை வந்தேறிய ஒரு தோணியிலிருந்து இறங்கி கண்ணீர் மல்க ஓடி வந்து கொண்டிருந்தாள் மஞ்சு.
மஞ்சு, ஸ்ரீபுத்ரி இருவரும் ஆறத் தழுவி அளவலாவிய பிறகு கேட்டாள் ஸ்ரீபுத்ரி, எங்கே அடி போனா என்னை விட்டு? மஞ்சு தான் சோழ தூது குழுவிடம் மாட்டிக்கொண்டதும் அவள் பெண் என்பதை அறிந்ததும் அங்கே ஒரு இடத்திலே சிறை வைத்ததும் வெகு காலம் கழித்து இன்றுதான் வெளியே அழைத்து வரப்பட்டதையும் கூறினாள். இனி நீ உன் அருமை தோழியை பிரிய தேவையில்லை, அவளையும் நம்மோடு அழைத்து செல்கிறோம், சரியா? அதன் பிறகு சற்று நேரம் உரையாடிவிட்டு விடை பெற்று கொண்டனர். கண்கள் கலங்க விடைபெற்ற இளவரசி விரைவில் அவனை மீண்டும் சந்திக்கவும் அதிலும் மித்ராவுடன் சந்திக்கவும் இறைவனை பிரார்த்திப்பதாக கூறினாள். அதை காய்ந்ததொரு புன்னகையோடு ஏற்றுக்கொண்டான் நித்திலன். பின்னர் தனக்காக பிக்கு ஏற்பாடு செய்திருந்த படகில் கலத்தலம் வந்தான். பெரிய இடரேதும் இன்றி அவனும் எதிர்பாராதபடி நாகக்கன்னியே அவனுக்காக காத்திருந்தாள். அவன் அருகே சென்றதும் அபுவும் கலபதியும் அவனை கண்டு கொண்டு ஓடோடி வந்தனர். அதன் பிறகு எல்லாமே மாய புகை போல தோன்றியது நித்திலனுக்கு. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.